ஹரி ஓம். நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமணம்புஜலோஜனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா வரதம் விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாத்துங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ரஜனிகளிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை வித்தி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதம் பீடுடை மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் திருநாள் இன்றைய தினம். சூடிக் கொடுத்த சுடற்கொடி, வேதம் அனைத்துக்கும் வித்தான திவ்ய பிரபந்தம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த Thiruppavai யினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம்.
ஒன்றுமே தெரியாதவனைப் போலே கண்ணனம்பெருமாள் இந்த நோன்பு என்றால் என்ன என்று சொல்லி கேட்கின்ற பொழுது ஆழிநிலையாய் அருள் என்று சொல்லி பிரார்த்தித்த இந்த கோபியர்கள் ஆண்டாள் நாச்சியார் இன்றைய பாசுரத்தினாலே கண்ணனம்பெருமாளுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுகிறார். பாசுரத்தை பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பரும் சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேளோர் எம்பாவாய் என்பது இன்றைய இருபத்தி ஏழாவது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தன். அடியவர்களை எதிரிகளாக யாரெல்லாம், அடியவர்களுக்கு எதிரிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை வெல்லக்கூடியவன் கண்ணன். அவனுடைய திருநாமம் கோவிந்தன். இந்த கோவர்தனகிரியை தூக்கியதினாலே, கோவர்தன மலையை தூக்கி அத்தனை ஜீவராசிகளையும் காப்பாற்றினதினாலே இந்திரனாலே பட்டாபிஷேகம் பண்ண வைத்து அந்த இந்திர பட்டாபிஷேகத்தினாலே அவனுக்கு, கண்ணனுக்கு கோவிந்த பட்டாபிஷேகம் என்று சொல்லி கோவிந்தன் அப்படிங்கிறதான ஒரு திருநாமம் ஏற்பட்டது. அப்பேற்பட்ட கோவிந்தன் சீர்கோவிந்தன் ஸ்ரீ கோவிந்தன், கூடாரை வெல்லக்கூடியவன், தன்னோடு கூடாதவர்களையெல்லாம் வெல்லக்கூடியவன், கூடுகிறவர்களிடத்துல தோற்கிறவன், அடியார்களிடத்துல தோற்கிறவன். பேர்பட்ட கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். இந்த பாவை நோன்பிற்காக உன்னுடைய திருவடியை போற்றி நாங்கள் பாடுகின்றோம், நாம் சங்கீர்த்தனம் பண்ணுகின்றோம். அதனாலே நாங்கள் பெறக்கூடியதான சம்மானம் சன்மானம் என்னவென்று சொன்னால், நீ கொடுக்க நாங்கள் பெற்றுக்கொள்ளுவது சன்மானம். உன்னுடைய அனுக்கிரகம், உன்னுடைய அருளே சன்மானம். நீ என்னென்ன கொடுப்பாய் என்று சொன்னால், சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனையா பல்கலனும் யாமணிவோம். அணிகலன்களை கொடுக்கிறான் பகவான். என்ன விதமான அணிகலன்? சூடகம் என்று சொன்னால் நெத்தி சுட்டி, தோள்வளை என்று சொன்னால் தன் இரண்டு தோள்களிலும் அணிந்து கொள்ளக்கூடிய தோள் வங்கி, தோடே என்று சொன்னால் காதிலே தொங்கக்கூடிய தொங்கட்டான் தோடு, செவிப்பூவே என்று சொன்னால் காதுக்கு மேலே அணியக்கூடிய அழகான ஆபரணம் செவிப்பூ, பாடகமே என்று சொன்னால் காலிலே அணியக்கூடிய சலங்கை சதங்கை பாடகமே. ஆக இந்த ஐந்து விதமான அணிகலன்கள், இந்த ஐந்து விதமான அணிகலன்களையும் நீ அனுகிரகிக்க, நீ கொடுக்க நாங்கள் அணிந்து கொள்ளுகிறோம். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடையுடுப்போம். நீ கொடுக்கக்கூடியதான கூரை புடவை, வஸ்திரம், ஆடை, அதை நாங்கள் அணிந்து கொள்வோம். எப்படி என்று சொன்னால், திரௌபதிக்கு ஆடை சுரந்தது கோவிந்த நாமமிரேன்னு சொல்லி நம்முடைய பூர்வர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். திரௌபதிக்கு, பாஞ்சாலிக்கு ஆடை கொடுத்தது யார் என்று சொன்னால் கண்ணன். அந்த கண்ணன் நேரடியாக வந்து கொடுத்தானா என்று சொன்னால் அவன் துவாரகையில இருந்தான். இந்த ஹஸ்தினாபுரத்திற்கு அந்த துவாரகையில இருந்து ஆடையானது, கூரை புடவையானது வந்து சேர்ந்தது. ஆகையினாலே அப்படி நீ கொடுக்கக்கூடிய ஆடை, வஸ்திரம், கூரை புடவையை நாங்கள் அணிந்து கொள்வோம், ஆடையுடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இத்தனை நாளாக விரதம் இருக்கிறோம். வெறும் உணவு மட்டும், அரிசி சாதத்தை மட்டும், ஹவிஸ் உணவு என்று சொல்லக்கூடிய அந்த அவி உணவை மட்டும் உண்டு கொண்டே இருக்கிறோம். அதை மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீ அனுகிரகம் பண்ண நாங்கள் பால் அன்னம், அதாவது பொங்கல், பால் அன்னம் சாப்பிடுவோம். அது எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த பால் அன்னம் மூட நெய் பெய்து அந்த நெய்யிலேயே அன்னம் செய்து அதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுகிறார். ஆகையினாலே பால் சோறு மூட நெய் பெய்து அந்த நெய்யானது முழங்கை வழிவார உம்மோடு சேர்ந்து கூடி இருந்து அனுபவிப்போம். பிறவி பிரிவு துயரம் பிறவி துயரம் எல்லாம் தீருமா போலே உம்மோடு சேர்வ சேர்ந்து இருந்து அனுபவிக்கக்கூடியதான அந்த ஆனந்தம் கூடி இருந்து குளிர்ந்து என்று சொல்லி உம்மோடு சேர்ந்து இருந்து அனுபவிப்போம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா கூடியிருந்து குளிர்ந்து என்று சொல்லி எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியவன், அடியார்களுக்கு எதிரிகளாய் இருக்கக்கூடியவனை அழிக்கக்கூடியவன், அடியார்களிடத்தில் தோற்கக்கூடியவன், எல்லோரோடும் சேர்ந்து கலந்து அனுபவிக்கக்கூடியதான அந்த அனுபவ ஆனந்த அனுபவத்தை கூடியிருந்து குளிர்ந்து என்று சொல்லி ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக சொல்லுகிறார். நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் மிக அழகான வியாக்கியானங்களை பண்ணியிருக்கிறார்கள். அதை அனுபவிக்க வேண்டும் என்பதாக சொல்லி நாளைய தினமும் இதே நேரத்தில் நாம் அனைவரும் Thiruppavai பிரபந்தத்தினுடைய விளக்க உரைக்காக ஒன்று சேர்ந்து அனுபவிப்போம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதய நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.